Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் ஒரு லஞ்சம் கொடுத்து தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார். அவருடைய பேச்சு வந்து லஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்குன்னு sumanthiran அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையானோட தொடர்பட்டு இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. அது தொடர்பாக பார்க்க போறோம், ஒரு கடத்தல் சம்பவம் தொடர்பாக. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற காலப்பகுதியில ரவூப் ஹக்கீம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை வந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல பரவலாக பேசப்படுகின்றது. அது தொடர்பான ஒரு விடயத்தை நாங்கள் பார்ப்போம். அப்ப முதலாவதாக நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த புதிய தலைமுறை கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சித்தப்பாவண்ட மகனையும் சித்தப்பாவையும் கடத்தி 5 லட்சம் ரூபாய் பணம் கேட்டதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கார். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையானவர்கள். பிள்ளையானவர்கள் முன்னைய காலகட்டங்களில் பல வர்த்தகர்களை கடத்தி அவர்களிடமிருந்து பணம் பெற ஒரு விடயத்தையும் செய்திருந்தார். ஆகவே இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு உடனுக்குடனே நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும், அவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் என்று சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆக பிள்ளையான் தொடர்பாக பார்க்கிற பொழுது பிள்ளையானுக்கு இப்ப இன்னொரு புதிய சர்ச்சை ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட இவர் சம்பந்தப்பட்டிருக்கலாமா இல்லையாண்டு. அந்த வகையில் அவருடைய சட்டத்தரணி கூறுகின்ற பொழுது, உதய கம்மன்பில அவர்கள் கூறுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற ஒரு விடய பொருளை தான் அவர் பேசுறார். இப்படியாக அவர் வந்து ரவீந்திரன் பேராசிரியர் உபேந்திர ரவீந்திரன் அவர்களை கடத்தி துன்புறுத்தி கொலை செய்ததற்கு உடந்தையாக இருந்தார் என்ற பொருட்படத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே அவருக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டு இவர்கிட்ட இருந்து உண்மைகள் வரலாம் என்றும் பேசப்படுகின்றது. ஆசாத் மௌலானா அவர்கள் சொன்ன அந்த விடயத்திலிருந்து, சேனல் 4 தொலைக்காட்சி கொடுத்த விடயத்திலிருந்து இந்த விடயம் பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்க அவரை சந்திக்கிறதுக்கு கோரியிருந்தார், அது நிராகரிக்கப்பட்டது. ஏன் ரணில் விக்ரமசிங்க அவரை சந்திக்க கோரினார் என்கின்ற விடயத்திலையும் பல சர்ச்சைகள் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில அவர் முன்ன செய்த தவறுகள் தொடர்பாகவும் இப்ப விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதுல ஒரு முக்கியமான தவறாக அல்லது முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இந்த விடயம் அவரால் சிதம்பரம் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இது இவ்வாறு இருக்கையில இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, anurakumaradissanayake அவர்கள் மன்னார்ல நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல வந்து ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்க. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த மக்கள், அதாவது மன்னார்ல வந்து நடக்கிற இந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு நீங்கள் ஜேவிபியினரோட, அதாவது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுக்கு ஆதரவளித்தவர்கள் வந்தார்கள் என்றால் அவர்கள் சொல்ற எல்லா திட்டங்களையும் நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய்வோம். ஆனால் மற்றவர்கள் ஏதாவது கொண்டு வருகின்ற பொழுது, திட்டங்களை கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு நாங்கள் கொஞ்சம் யோசித்து ஒன்றுக்கு 10 தடவை யோசித்து தான் முடிவெடுப்போம் என்று சொல்லியிருந்தோம். ஆகவே இதுவும் ஒரு லஞ்சம் கொடுக்கிற முறையிலான ஒரு பிரச்சாரம் தான். இதை நாங்கள் சட்ட ரீதியாக அணுகுவோம் என்று முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய செயலாளருமான sumanthiran அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இவர் எப்படி அப்படி கூற முடியும்?
ஏதாவது ஒரு உள்ளூராட்சி சபையில வந்து ஒரு உறுப்பினர் கேட்கின்ற பொழுது அந்த திட்டம் தொடர்பாக நடைமுறைப்படுத்தத்தான் வேண்டும். இப்படி ஆராய்ஞ்சு நடைமுறைப்படுத்துறா எல்லாருக்கும் ஆராய்ஞ்சு நடைமுறைப்படுத்தணும். ஏன்னா உங்களுடைய கட்சியினர் மட்டும் இப்படி கேட்கின்ற பொழுது கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்கின்றது ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றது என்கின்ற பொருள்பட அவர் anurakumaradissanayake அவர்கள் மேல குற்றம் சுமத்தி இருக்கிறார். இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த தமிழ் கட்சிகளுடைய பிளவு வந்து தேசிய மக்கள் சக்திக்கு மீண்டும் ஒரு ஆதாயமாக இருக்கும் என்கின்ற விடய பொருளை தான் பேசப்படுகிறது. அந்த வகையில இவர்களும் அவர்களுக்கு எதிரான பல பிரசாரங்களை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள் தமிழ் கட்சிகள் சார்ந்தவர்கள். ஆனால் இந்த ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய பிரச்சார பணிகளை ஒரு நெருப்பு வேகத்தில் செஞ்சு கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய அலை மீண்டும் வடகிழக்கில் அடிக்குமா என்கின்ற விடயத்திலையும் இப்ப நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கின்றது. ஆக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்ற விஷயம் என்னன்னா, மக்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கு உங்களோட உள்ளூராட்சி சபைகள்ல உங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள்ல முதன்மை முன்னின்று செயற்படுபவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்கலாம். கட்சி ரீதியாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது என்கின்ற பொருள்பட தான் நாங்களும் தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்னொரு முக்கியமான விடயம் வந்து இந்த ரஹூ ஹக்கீம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இருக்கின்ற காலப்பகுதியில் ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார். என்ன பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் முஸ்லீம் பயங்கரவாதிகளுடன் பிரபாகரன் அவர்களை தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை ஒப்பிட்டு சொல்கின்றார். ஆனால் அப்படி ஒரு நிலைப்பாட்டில் அவர் இல்லை. அவர் வந்து தனக்கென்று ஒரு கொள்கையை வைத்திருந்த அமைப்பாகத்தான் அது இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தலைவர் பிரபாகரன் அவர்கள் என்ன விடயத்தை முன்வைத்தார், தங்களுடைய உரிமைக்காக போராடின ஒரு விடயத்தை முன்வைத்து தான் அவர் போராடினார். அவர்களுக்கு ஒரு நிர்வாகம் இருந்த ஒரு கட்டமைப்பு ரீதியாக அவர் இயங்கினார். ஆனால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் அவர்களுக்கு இஸ்லாமிய ரீதியாக நாங்கள் எந்த ஒரு ஆதரவையும் கொடுக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் பிரபாகரன் அவர்கள், அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து நீங்கள் இவர்களோட ஒப்பிட்டு பேசுகிறது வந்து உண்மையிலேயே தேவையில்லாதவருடைய முற்றிலுமே ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீங்க மீண்டும் மீண்டும் முஸ்லீம்களை தொடர்ந்துமே இவ்வாறான செயற்பாடுகளை தொடர்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் மீண்டும் முஸ்லீம்கள்ல இருந்து ஒரு பிரபாகரன் உருவாவதற்கு நீங்கள் வழிவகுப்பீர்கள் என்று ரஹூ ஹக்கீம் அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த செய்தி வந்து இப்ப சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்துமே பரவிக்கொண்டே வருகின்றது. அந்த செய்தி தொடர்பாகவும் ஒரு சில விமர்சன பார்வையை நோக்கலாம் தான் நாங்கள் சொன்னோம். அந்த வகையில இப்ப இதோட என்னத்தை நாங்கள் பார்க்க போறோம்னா, இப்ப இருக்கிற ஆளும் கட்சியினரும் அல்ல சிங்கள கட்சி தலைவர்களும் வந்து தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை தங்களுடைய பிரச்சாரங்களிலும் அல்லது தங்களுடைய பாராளுமன்ற உரைகளிலும் முன்னிறுத்தி இருக்கின்றார்கள். அண்மை நாங்கள் முன்னைய காணொலிகளில் பல உதாரணங்களை தொடர்பாக சொல்லியிருந்தோம். அமைச்சர் சந்திரசேகர் தொடர் கூட இதை தலைவர் பிரபாகரன் தன்னுடைய பாராளுமன்ற உரையில எடுத்திருந்தார். அதற்கு சாணக்கியன் அவர்கள் தன்னுடைய விமர்சன ரீதியான ஒரு நகைச்சுவையான பதிலையும் அளித்திருந்தார். ஆகவே இப்படியாக முன்னை நாட்கள்ல அந்த தமிழ் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் மட்டும் இருந்த பெயர் இப்ப வந்து எல்லார்ட்டையும் இந்த பெயர் வந்திருக்கின்றது. அரசியல் காரணங்கள் பல இருந்தாலும் கூட ஒரு தலைவருடைய பெயர், அதாவது ஒரு விடுதலை புலிகள் அமைப்புடைய தலைவருடைய பெயர் கடத்தப்படுகின்றது அல்லது அவருடைய விடயங்கள் கடத்தப்படுகின்றது என்பது ஒரு நல்ல விடயம்தான் என்று புலம்பெயர் தமிழ் அமைப்புகளும் தங்களுடைய இது தொடர்பான விமர்சனங்களை செய்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்தும் பல செய்திகள் இந்த நாட்டில் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்றதுக்காக Muspaththi channel இணைஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.